அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஓர சொல்லேல். பிறர் மனதை வேதனைப்படும்படி பேசாதே. இந்த அர்த்தத்தை உணர்த்தும் ஓர் அருமையான வாழ்க்கை பாட கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். அம்மையூர் என்னும் ஊரில் முருகேஷ் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் புத்திசாலி. ஆனால் கோபம் வந்தால் யோசிக்காமல் கடுமையாக பேசிவிடும் பழக்கம் அவனுக்கு இருந்தது. ஒரு நாள் அவன் நண்பன் ராகவன் தெரியாமல் ஒரு சிறிய தவறு செய்துவிட்டான். அதற்கு முருகேஷ் கோபத்தில் மற்றவர்களும் இருக்கும் இடத்தில் அவனை கடுமையாக பேசினான். அந்த வார்த்தைகள் ராகவனின் மனதை புண்படுத்தின. அதன் பிறகு ராகவன் முருகேஷிடம் பேசுவதை தவிர்த்து விட்டான். அப்போது முருகேஷின் தந்தை அவனை அழைத்து, செயலால் ஏற்படும் காயம் ஆறும், சொல்லால் ஏற்படும் காயம் நீண்ட நாள் இருக்கும் என்று அறிவுரை அளித்தார். அந்த நேரத்தில்தான் முருகேஷ் தன் பேச்சால் பிறருக்கு ஏற்பட்ட வலியை உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து முருகேஷ் பேசும் முன் யோசிக்கத் தொடங்கினான். மென்மையான சொற்களால் பேச கற்றுக்கொண்டான். அதனால் அவன் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் இருந்த அன்பு மீண்டும் இனிமையாக மாறியது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பிறர் மனதை வேதனைப்படும்படி பேசாதே. மென்மையான சொற்களே மனித உறவுகளை வலுப்படுத்தும். இத்துடன் ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகளில் வகர வர்க்கத்திற்குரிய அத்தியாயங்களுடன் இந்த அறக்கதைகள் தொகுப்பு இனிதே நிறைவடைந்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பயன் தரும் வாழ்க்கை நெறிகளை கூறும் இக்கதைகளை கேட்ட அனைவருக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். மேலும் இத்தகைய அருமையான கதைகள் கேட்க அன்னை தமிழ் கதைகள் சேனலை Subscribe செய்து பக்கத்திலுள்ள மணிபட்டனையும் அழுத்துங்கள். எங்களின் புதிய கதைகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.